அருமையானவர்களே, தேவனுடைய ஈவுகள் அனைத்தும் அது இலவசமாய் தேவன் கொடுக்கிறார். தேவன் கொடுக்கிற ஒரு காரியத்தையும் அவர் மனிதனிடத்திலே அதற்காக எந்த சார்ஜும் பண்ணுகிறது இல்லை. அவர் பணம் வாங்கிட்டு அதை கொடுக்கிறவர் அல்ல. அவர் இலவசமாய் கொடுக்கிறவர். ரெண்டாவது, அவர் கொடுக்கிறது எல்லாருக்கும் கொடுக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாதவர். அப்படிப்பட்டதுதான் பரிசுத்த ஆவியும். பரிசுத்த ஆவியை மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்பது தீர்க்கதரிசிகள் மூலமாக சொல்லப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் தேவன் எல்லாருக்கும் கொடுக்கிற இந்த காலம், இந்த கடைசி காலத்திலே தேவன் தன்னுடைய ஆவியை அளவில்லாமல் இலவசமாய் பட்சபாதம் இல்லாமல் அனைத்து மனிதருக்கும் கொடுக்கிறார். இப்போ பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் அந்நிய பாஷைகளை குறித்தும் நாம் வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஏசாயா 56:1 சொல்லுகிறார், ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்மா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் எல்லாரும் பெற்றுக்கொள்வார்களா? அவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசுவார்களா என்ற கேள்வி நாம் பொதுவாக கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அதிகமாக கேட்கப்படுகிறது. நாம் நன்றாக அறிந்து கொள்வோம், தேவனுடைய கிருபைகள் இலவசம், அதை பணத்துக்கு விற்கக்கூடாது. ரெண்டாவது, அவருடைய கிருபைகள், அவருடைய இலவசமாக தேவன் மனுகுலத்துக்கு கொடுக்கிறது பட்சபாதம் இல்லாதவராக எல்லாருக்கும் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் அப்பம் இல்லாதற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காகவும் உங்கள் பிரயாசத்தை செலவழிப்பானேன். நீங்கள் வாங்கள், சாப்பிடுங்கள். நீங்கள் பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற எல்லாமே அவர் தீர்க்க தரிசனமாக முதல்ல சொல்லுவார். இப்போ புதிய ஏற்பாடு வேண்டுமா? புதிய ஏற்பாடுல நிருபங்கள் வேண்டுமா? பழைய ஏற்பாடு வேண்டுமா? ஒன்லி இயேசு சொன்ன யோவான் சுவிசேஷம் அது மட்டும் நமக்கு போதும். அப்படிப்பட்ட சில உபதேசங்கள் எல்லாம் இந்த நாட்களில் ரொம்ப மலிவாக கிடைக்கிறது, மார்க்கெட்டில் வருது, மலிவாக சொல்கிறாங்க. இந்த உபதேசங்கள் எல்லாம் சரியானவை கிடையாது. பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள், நியாயப்பிரமாணங்கள், இவைகளை எல்லாம் நம்ம ஆதியாகமம் இதெல்லாம் தெரியாவிட்டால் நம்ம இப்போ ஆவிக்குரிய ஜீவியத்தில் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த சுவிசேஷ புத்தகம் புரியாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற நிருபங்கள் அது ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்து மிக தெளிவாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற எல்லாமே தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாய் காணப்படும். அப்போ இயேசு செய்த எல்லா காரியங்களையும் தேவன் முதலாக தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவரை மாம்சமான யாவருக்கும் கொடுப்பது, இலவசமாய் கொடுப்பது, அது யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்டது. அது பின்பு இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியில் சொல்லப்பட்டது, யோவேல் தீர்க்கதரிசியில் சொல்லப்பட்டது. இது நிறைவேறுதல் தான் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே யோவான் 7:37 சொல்கிறார், பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. பரிசுத்த ஆவியானவர் தேவன் ஒரு தண்ணீருக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். அதை இலவசமாய் வாங்கி சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார். அவர் இலவசமாய் கொடுக்கிறார். ஒருவன் தாகமாய் இருந்தார், ஒருவன் என்று சொல்லும்போது அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவர் எல்லா மனிதருக்கும் தன்னுடைய ஆவியை கொடுக்கிறார். அவர் இலவசமாய் கொடுக்கிறார். அதுவும் பேதுரு சொல்லும்போது அது துரோகிகளான மனிதர்களுக்கு தேவன் வரங்களை பெற்றுக் கொடுக்கிறார். அது பெற்றுக்கொள்வதற்கு பரிசுத்த ஜீவியம் இருக்க வேண்டும், அதற்காக பெரிய உபவாசம் பண்ண வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும் அப்படின்னு கிடையாது. தேவன் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கும் அந்நிய பாஷைகளை பேசுவதற்கும் நீங்கள் விரும்புவதை விட தேவன் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். அவர் நம்மிடத்தில் கேட்கிறது தாகமான நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். தாகமுள்ளவன் மேல் அவர் அதை இலவசமாய் ஊற்றுகிறார். அவர் எல்லா மனிதருக்கும் கொடுக்கிறார். எல்லாருக்கும் அது கிடைக்கும். எல்லாரும் அந்நிய பாஷை பேசுவார்கள் என்பதை குறித்து நாம் இன்னும் தெளிவாக அடுத்த அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த பரிசுத்த ஆவியானவர் குறித்து நான் உங்களோடு கூட அதிகமான சத்தியங்களை பேசுகிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.